தவெக தலைவர் விஜயால் பிரச்சாரம் மேற்கொள்ள இயலாத அதே இடத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டிருப்பது அரசியல் களத்தில் கவனம் பெற்றிருக்கிறது. தவெக தலைவர் விஜய் கடந்த சனிக்கிழமை திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய பகுதிகளில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை திட்டமிட்டிருந்த நிலையில் எதிர்பாராமல் கூடிய தொண்டர்களின் கூட்டத்தால் போதிய நேரமின்மை காரணமாக பெரம்பலூர் பகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இயலாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சூழலில்தான் தவெக தலைவர் விஜய் விட்ட அதே பெரம்பலூர் பகுதியில் நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது பொதுக்கூட்டத்தை நடத்தவிருக்கிறார் என நாம் தமிழர் கட்சி சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் TNPSC Group 4 முறைகேடுகளால் பாதிக்கப்படும் மாணவர்கள், இளைஞர்களின் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக நாதக சார்பாக பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கிறது என்று அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன் தவெக தலைவர் விஜயை தம்பி தம்பி என்று அழைத்து பிறகு ஒருமையில் பேசியும் தவெக அணில் கூட்டம் என்றும் கடும் விமர்சன குண்டுகளை தொடர்ந்து வீசி வரும் சீமான் தாவேகாவையும் அக்கட்சித் தலைவர் விஜயையும் கடுமையாக தாக்கி பேசியது ஒரு புறம் இருக்க, விஜய் நாகை மற்றும் திருவாரூர் பகுதியில் தனது தேர்தல் பரப்புரையை நடத்தும் அதே நாளில் விஜயால் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்ட அதே பெரம்பலூர் பகுதியில் சீமான் தனது பொதுக்கூட்டத்தை மேற்கொள்ள இருப்பது அரசியல் ரீதியாக அனைவராலும் பேசப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளை விஜய் பற்றி என்ன பேசப்போகிறார் என்று அரசியல் வட்டாரங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது.